Bigg Boss season 8 முடிச்ச கையோட தன்னுடைய ஃபேவரட் போட்டியாளரை சந்தித்த டைட்டில் வினர் முத்துக்குமரன். ஸோ யார் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்கன்னா பயங்கர வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ கடந்த 100 நாட்களாக ஒளிபரப்பாகிட்டு வந்த இந்த சீசனோட வெற்றியாளராக பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் தான் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். நிகழ்ச்சி முடிந்து போட்டியாளர்கள் எல்லாருமே wrap-up பார்ட்டியில் செம்ம குத்தாட்டம் போட்டு இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டுக்கும் கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்கவுங்க இப்போ தங்களுடைய வழக்கமான வேலைகளையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது பிக் பாஸ் சீசனோட வெற்றியாளர் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை முடித்த கையோடவே ஒரு போட்டியாளரை வீட்டுக்கே போயிட்டு சந்திச்சிருக்கிறாரு. யார் அவர் அப்படின்னா அது வேற யாரும் இல்லை, நம்ம தீபக்கை தான். தீபக்கோட வீட்டுக்கே போயிட்டு முத்துக்குமரன் வந்துட்டு மீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ண வீடியோஸ் அண்ட் அவங்க பேசிக்கிட்ட வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்குது. அண்ட் அதே போல் தீபக் எவிக்டான சமயத்தில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவரோட கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு பயங்கரமாக அழுதுருப்பார். ஸோ ஆக்சுவலாக அந்த அழுகை எல்லாமே பொய்யான அழுகை, முத்துக்குமரன் நடிக்கிறாரு, அவர் மக்கள்கிட்ட இருந்து ஓட்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் ஆக்டிங் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரியா பேசப்பட்ட நிலையில் முத்துக்குமரன் அண்ட் தீபக்கு இடையில உண்மையிலேயே ஒரு நல்ல நட்பு இருக்குது, ஒரு பாண்டிங் இருக்குது அப்படிங்கிறத இந்த கிராண்ட் ஃபினாலேயில் கூட நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் இப்போ முத்துக்குமரனுமே பார்த்தீங்கன்னா இந்த ஷோ முடிஞ்சதுமே தீபக்கை தான் போய் மீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.